அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கும் கூட உங்களுக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரியான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறது பிருந்தா ராஜகோபாலன். IPL கொண்டாட்டங்கள் இப்போது களை கட்ட ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு அணியினரும் வந்து தன்னுடைய வெற்றிக்காகவும் அதே நேரத்தில் அந்த வெற்றி கோப்பைக்காகவும் போராடி விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது சென்னை அணி அப்படின்னு சொன்னாவே எங்களுடைய MS Dhoni, அதற்கு பிறகு இன்னொருத்தரோட பெயர் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எங்களுடைய இலங்கை நாட்டை சேர்ந்த matheesha pathirana பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்காக இன்னைக்கு நான் சொல்ல போறேன். நிறைய பேர்கிட்ட கேட்டிங்கன்னா எங்களோட வீட்டு செல்லப்பிள்ளை அப்படின்னு சொல்லி மதீஷ பத்திரனைய சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய பொண்ணுங்களுக்கு க்ரஷ்ஷாகவும் இப்போ வந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த மலிங்க மாதிரி பந்து வீசுறாரு அப்படிங்கிறதுக்காக நிறைய ஃபேன்ஸ் இவருக்காக இப்போது வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். matheesha pathirana இலங்கையில கண்டியில தான் இவர் வந்து பிறந்திருக்காரு. 2002ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி இவர் வந்து பிறந்திருக்கிறாரு. சின்ன வயசுல இருந்தே இவருக்கு கிரிக்கெட் மீது தீராத ஒரு காதல் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இவருக்கு சின்ன வயசுலேருந்து இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய மலிங்க தான் இவருடைய இன்ஸ்பிரேஷனாக, இவர் மாதிரி தான் வரணும் அப்படின்னு சொல்லி சின்னதுலேருந்தே விளையாட ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவருடைய அம்மா அப்பா அதே மாதிரி அக்காக்கள் ரெண்டு பேருமே இவருக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்கூல்லாம் வந்து கிரிக்கெட்னா இந்த பையன்தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து விளையாடிட்டு இருந்திருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக இவர் விளையாடின நிறைய வீடியோஸ் வந்து எங்களுடைய தோனியினுடைய கண்ணுக்கு படுது. இதுதான் இந்த அளவுக்கு matheesha pathirana வளர்றதுக்கு ஒரு காரணமாக அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வந்து தோனி அப்படின்னு சொன்னதும் வந்து அவர் தலைவராக இந்திய அணியில் இருக்கும்போது நிறைய பேருக்கு பயிற்சிகள் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி நிறைய சிறந்த வீரர்களை உருவாக்கியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். சுரேஷ் ரெய்னா, அதே மாதிரி ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமானவங்களை வந்து உருவாக்கியிருக்கிறாரு. முன்னாள் இந்நாள் கிரிக்கெட் தலைவர்கள், இந்திய அணியினுடைய தலைவர்களான விராட் கோலி, அதே மாதிரி ரோஹித் சர்மா, இப்படி எக்கச்சக்கமானவங்களை உருவாக்கிய பெருமை வந்து எங்களுடைய MS தோனிக்கு போய் சேருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒருத்தர்கிட்ட திறமை இருக்குது அப்படின்னா அதை எப்படியாவது வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தோனி நிறைய இடங்கள்ல நிறைய வீரர்களை உருவாக்கியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது தோனியினுடைய கைகளில் கிடைத்த ஒரு பட்டை தீட்டப்பட்ட வைரமாக தான் எங்களுடைய மதீஷ பத்திரன் அவங்க வந்து பார்க்குறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் சென்னை அணியில் இன்னைக்கு மதீஷ பத்திரனை விளையாட போகிறார் அப்படின்னு சொன்னால் சென்னை அணிக்கு கிட்டத்தட்ட வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ரசிகர்கள் ஏராளமானவங்க இருக்கிறாங்க. ஏன் இந்த முறை IPLல கூட ஒரு மேட்ச்சில் வந்து பத்திரனையால் வந்து விளையாட முடியாமல் போனது. இதுக்கு பிறகு வந்து நிறைய ரசிகர்கள் வந்து அவர் விளையாண்டுருக்கலாம், விளையாடினா அந்த போட்டியில் வந்து சென்னை வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கிறது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து மும்பை இந்தியன்ஸோட மும்பை வாங்டே மைதானத்தில் நடந்த IPL போட்டியில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து வெற்றி பெறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தவர் matheesha pathirana அப்படின்னு சொல்லணும். 4 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். மிக சிறந்து விளையாடக்கூடிய வீரர்களான சூரியகுமார் யாதவ் உட்பட நிறைய விக்கெட்டுகளை அன்று சாய்த்திருந்தார் matheesha pathirana அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி தன்னுடைய இந்த கிரிக்கெட் பயணத்தில் தோனியை வச்சுட்டு நிறைய சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார் எங்களுடைய matheesha pathirana. LPLலையே அவர் விளையாடல, ஆனால் IPLல விளையாடினார். இதுக்கு காரணம் தோனி தான். என்னோட நாட்டிலேயே என்ன கணக்கெடுக்கலை, இருந்தாலும் கூட எனக்கு இவ்வளவு ஒரு பெரிய வாய்ப்பை வந்து கொடுத்துருக்கிறார் தோனி அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல எனக்கு சாமி தோனி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதே மாதிரி கடந்த முறை IPLல கூட எங்களுடைய matheesha pathirana அவங்களுடைய அம்மா கிட்ட தோனி சொல்லியிருப்பார், உங்களோட பையனை நான் நல்லா பார்த்துக்கிறேன், இனி என்னோட பொறுப்பில் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இப்படி நிறைய எமோஷனலான பல இடங்களில் வந்து மதீஷ பக்கம் வந்து எங்களுடைய தோனி இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். தோனி இவருக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கிறாரு. அது கொரோனா காலம், IPL ஆரம்பிக்கக்கூடிய அந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். நீ தடுப்பூசிகள் எல்லாமே போட்டுட்டு ரெடி ஆடு, நீ வந்து சென்னை சூப்பர் கிங்ஸுக்காக விளையாட போகிற, எந்த நேரமும் உன்னை கூப்பிடலாம் தம்பி அப்படிங்கிற மாதிரி லெட்டர் எழுதியிருப்பார். இதை பார்த்ததுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் எங்களுடைய matheesha pathirana. இப்படி ஒவ்வொரு கட்டம் கட்டமாக தன்னுடைய விளையாட்டில் ஒரு அண்ணனா, ஒரு தலைமை அதிகாரியா, அதே மாதிரி ஒரு சக விளையாட்டு வீரரா, நண்பரா நிறைய இடங்களில் ஹெல்ப் பண்ணக்கூடிய தோனியை வந்து எந்த இடத்துலையுமே பேசிகிட்டே இருப்பார். அதே மாதிரி தான் தோனியும் வந்து எல்லா வீரர்களையும் அடிக்கடி புகழ்றதே கிடையாது. ஆனால் மதீஷையை பற்றி நிறைய இடங்கள்ல புகழ்ந்துகிட்டே இருக்காரு. எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அப்போ எல்லாம் வந்து தன்னுடைய தம்பியை, தன்னுடைய அணியினுடைய செல்ல பிள்ளையான மதீஷ பத்திரனையை வந்து எந்த நேரமும் வந்து புகழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆகவே எங்களுடைய matheesha pathirana அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கை, அதே மாதிரி அவருடைய இந்த விளையாட்டு பயணம் இலங்கை அணியில் இருக்கட்டும், அதே மாதிரி IPL ஆகட்டும் சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய சேனல் சார்பாக நாங்களும் சந்தோஷமான வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். இதே மாதிரி இன்னும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய காணொளிகள் வந்து சேரணும் அப்படின்னா மறக்காம எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து சேரும். இன்னொரு காணொளியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வாரேன். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடைபெறுவது உங்கள் பிருந்தா ராஜகோபாலன். வணக்கம் மக்களே.